இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க செங்குந்தர் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது வந்து நம்மளோட இளைஞர்கள், செங்குந்தர் இளைஞர்களை வந்து நம்ம இனத்தின் மீது பற்று கொள்ளணும். அதாவது வந்து செங்குந்தர் இளைஞர்களுக்கு வந்து நம்ம இனத்தின் மீது இருக்க பற்று வந்து இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா வந்து அதற்கு முக்கியமான பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல வந்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நம்மளோட இளைஞர்கள் நம்மளுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதன் மூலமா வந்து நம்மளுடைய பாரம்பரியங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீர வரலாறை தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் பற்று வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து செல்லணும், அதாவது வந்து நம்மளுடைய வரலாற்றை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான முதல் முயற்சி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நபரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ யாரு அப்படின்னு பலர் வந்து யோசிக்கலாம். ஸோ இவர் வந்து சோழ மன்னர்கள், அதாவது மூணு முக்கிய சோழ மன்னர்களுடைய காலத்துல வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய அவை புலவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு மன்னர்களுடைய ராஜகுருவா கூட இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படிப்பட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர். ஸோ கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் வந்து வாழ்ந்தது பன்னெண்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியில். அது மட்டும் இல்லாமல் இவருடைய பேர் வாரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து, அதாவது ஒட்டக்கூத்தருங்கிற பேர் வாரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இவர் வந்து ஒட்ட பந்தயம் கட்டுவதில் வல்லவர். அதாவது வந்து ஒட்டம் அப்படின்னா வந்து பந்தயம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து இவர் வந்து பந்தயம் கட்டி பாடுற பாடுறதுல வந்து மிக திறமையானவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இவர் வந்து இந்த பந்தயம் மூலமா வந்து பல நாடுகளை வென்றிருக்காரு. அப்படி அந்த கைப்பற்ற நாடுகளை வந்து சோழ மண்டலத்தோட இணைச்சாரு அப்படின்ட்டு வந்து வரலாறு சொல்லுது. ஸோ இவ்வளவு சிறப்பானவர் தான் வந்து ஒட்டக்கூத்தர். ரெண்டாவது ஒரு காரணம் இருக்கு இவருடைய பேர் வரத்துக்கான என்ன காரணம் அப்படின்னா வந்து அறுபட்ட தலைகள் கூட இவர் பாடுற பாடல்ல வந்து ஒட்டிக்கொள்ளும். அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த பாடல்களை பாடக்கூடியவர், அந்த அளவுக்கு வந்து பாடல் திறமை பெற்றவர் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது வரலாற்றுல. ஸோ இது வந்து இவருடைய ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து இவருடைய காலத்துல, அதாவது வந்து ஒட்டக்கூத்தர் பெருமானுடைய காலப்பகுதியில வந்து முக்கியமான புலவர்கள், இன்னும் ரெண்டு முக்கியமான புலவர்கள் வந்து வாழ்ந்தாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஔவையார், அது மட்டும் இல்லாம வந்து கம்பர். ஸோ இவங்க தான் வந்து இவருடைய காலப்பகுதியில வாழ்ந்த முக்கியமான புலவர்கள். ஸோ இப்போ பலர் கேட்கலாம், நம்ம சொந்தங்கள் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து நம்ம இனத்துக்கு என்ன செஞ்சாரு, செங்குந்த கைக்கோள முதலியார் இனத்துக்கு வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னு நம்மளுடைய சொந்தங்கள் கேட்கலாம். ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்னா வந்து இவர் எழுதிய பல நூல்கள், எழுதின எல்லா நூல்களையும் வந்து செங்குந்தர்களுடைய சிறப்பை வந்து எல்லா இடத்துலையும் வந்து எடுத்துக்காட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிக சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இவருடைய எழுதின நூல்கள்ல வந்து மிக சிறப்பான ஒரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஈட்டி எழுபது அப்படிங்கிற நூல். ஸோ இந்த ஈட்டி எழுபதுங்கிற நூல் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு நூல். அது மட்டும் இல்லாமல் இந்த நூல் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் வந்து செங்குந்தர்களை பத்தி எழுதின ஒரு நூல்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது வந்து செங்குந்தர் வீரர்கள் யார் யார் இருந்தா, மன்னர்கள் யார் யார் இருந்தா, மட்டும் இல்லாமல் வந்து படை தளபதிகள் யார் யார் இருந்தா, அது மட்டும் இல்லாமல் செங்குந்தர்களின் தனி சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் செங்குந்தர் கொடை வள்ளல்கள் யார் யார் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து நூற்றுக்கு நூறு செங்குந்தர்களுடைய சிறப்புகளை சொல்லி எழுதப்பட்ட நூல் தான் வந்து ஈட்டி எழுபது அப்படிங்கிற நூல். அது மட்டும் இல்லாம இன்றைய காலப்பகுதியிலையும் வந்து நம்மளுடைய செங்குந்தர்களுடைய வரலாறு வந்து உலகத்துக்கு சொல்ற ஒரு நூல். அது மட்டும் இல்லாம வந்து தமிழ் இலக்கியங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு நூல்னு கூட சொல்லலாம் ஈட்டி எழுபது. ஸோ இந்த நூல் வந்து கண்டிப்பா வந்து அனைவரும் வாசிக்கக்கூடிய நூல், வாசிக்க வேண்டிய நூல். நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய இளைஞர்கள் அனைவரும் வந்து வாசிச்சு அந்த நூலில் வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஆசைன்னு கூட சொல்லலாம், என்னுடைய ஒரு ஆசை.
ஸோ அது மட்டும் இல்லாம இவர் எழுதின மற்ற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து காங்கேயம் நாலாயிரம் கோவை அப்படிங்கிற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. ஒட்டக்கூத்தர் வந்து எழுதின ஒரு நூல் வந்து மிக சிறப்பான ஒரு நூல். இந்த நூல் வந்து எழுதப்பட்டது வந்து காங்கேயன் அப்படிங்கிற ஒரு செங்குந்தர் அரசன், அதாவது செங்குந்தர் குல அரசன் ஒருத்தனோட ஒருத்தனுடைய வரலாறை பற்றி எழுதப்பட்ட நூல் தான் வந்து காங்கேயன் நாலாயிரம் கோவை அப்படிங்கிற நூல். ஸோ இந்த நூல்ல வந்து அந்த அரசர் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாரு, இவருடைய தனி சிறப்புகள் என்ன, இவருடைய வீரம் எப்படிப்பட்டது, அது மட்டும் இல்லாம இவர் ஆண்ட பகுதி என்ன, செங்குந்தர்களுக்கு என்ன செஞ்சாரு, அவருடைய காலப்பகுதியில வந்து செங்குந்தர்களுக்கு என்ன தனி சிறப்பு இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல வந்து இந்த அரசர் காலத்துல வந்து செங்குந்தர்கள் வந்து எப்படிப்பட்ட மாவீரர்களா இருந்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து காங்கேயம் நாலாயிரம் கோவை அப்படிங்கிற நூல்ல வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் எழுதின நூல்கள் வந்து இன்னும் ஒரு நூல் இருக்கு, மிக முக்கியமான ஒரு நூல்னு சொல்லலாம். அதாவது வந்து இவர் வாழ்ந்த காலப்பகுதியில இருந்த மூன்று அரசர்களை பத்தி நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது வந்து விக்ரம சோழன், ரெண்டாவது குலோத்துங்க சோழன், ரெண்டாவது ராஜராஜன். ஸோ இந்த மூணு மன்னர்கள் காலப்பகுதியில தான் இவர் வாழ்ந்தாரு. ஸோ இந்த மூணு மன்னர்களுடைய தனி சிறப்புகளை வந்து குறிப்பிட்டு மூவர் உலா அப்படிங்கிற ஒரு நூலை வந்து ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த மூவர் உலாங்கிற நூல்ல வந்து மிக முக்கியமான ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பிள்ளை தமிழ் நூல்கள். அதாவது தமிழ்ல வந்து பிள்ளை தமிழ் நூல் வரிசையில வந்து மிக பழமையான நூல், தமிழ்ல வந்து முதல் பிள்ளை தமிழ் நூல்னு கூட சொல்லலாம், எல்லா பிள்ளை தமிழ் நூல்களுடைய மூத்த நூல்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழ் காப்பியங்களை, தமிழ்ல இருக்க நூல்கள்ல வந்து மிக முக்கியமான நூல், அது மட்டும் இல்லாம வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நூல்கள்ல வந்து ஒரு விஷயம் தான் வந்து பிள்ளை தமிழ். அதாவது வந்து அந்த பிள்ளை தமிழ் நூல்கள்ல வந்து மிக பழமையானதுதான் வந்து இந்த மூவர் உலா அப்படிங்கிற அந்த நூல். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ அந்த காலத்துல வந்து பலர் வந்து கேட்பாங்க, அதாவது ஒட்டக்கூத்தர் வந்து எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார், அவருடைய புத்தகங்கள்ல வந்து என்ன என்ன விஷயத்த செங்குந்தர் பத்தி குறிப்பிட்டார் அப்படின்னா வந்து செங்குந்தர்கள் வந்து போர் வர மறவர்களா மட்டும் இருக்கல, போர் பயிற்சி மட்டும் கொடுக்கல, போர் வீரர்களா மட்டும் இருக்கல, இவர்கள் வந்து இந்தந்த இடத்தை வந்து ஆட்சி செஞ்சாங்க, செங்குந்தர்கள் வந்து கால் படுத்த இடத்துல எந்தெந்த இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றார்கள், அது மட்டும் இல்லாம செங்குந்தர்களுடைய ஆட்சி காலம், அது மட்டும் இல்லாம செங்குந்தர்கள் வந்து எந்த அளவுக்கு தனி சிறப்பு வாய்ந்த சோழர் காலத்துல வந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் வந்து ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து அவருடைய நூல்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு அதிகமா ரொம்ப பழமையான விஷயம் நூல்கள். அதாவது இவர் எழுதின எல்லா நூல்களும் வந்து எண்ணூறு வருஷத்துக்கு மேல பழமையான நூல்கள்ங்கிறது வந்து ஒரு தனி சிறப்பு. அதுவும் அவ்வளவு பழமையான காப்பியங்கள்ல வந்து நம்மளுடைய வரலாறு வந்து இருக்கிறது வந்து நம்மளுடைய ஒரு தனிப்பெருமை. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இனம், அதாவது செங்குந்தர் இனத்தின் வந்து இவ்வளவு காலம் வந்து பழமையான ஒரு இனம் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆதாரம் கூட ஒட்டக்கூத்தர் பெருமான் எழுதுற நூல்கள்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இவருடைய காலம், அதாவது வந்து பல நூ பல ஆஹ் இவங்க இருந்திருக்காங்க, பல வந்து அதாவது பல கவிஞர்கள் வந்து இருந்திருக்காங்க சோழர் காலத்துல. ஆனா இவர்கள்ல வந்து மிக தனி சிறப்பு வாய்ந்த ஒரு புலவர் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஒட்டக்கூத்தர் பெருமான் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து காங்கேயன் நாலாயிரம் கோவை அப்படிங்கிற நூலை வந்து இவர் வந்து வெளியிட்டது ஒரு சோழ மன்னருடைய அரசவையில தான் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா வந்து வேற ஒரு மன்னரை பத்தின ஒரு நூலை வந்து ஒரு சோழ மன்னருடைய அரசவையில வந்து வெளியிடுறது அப்படின்னு பார்த்தா வந்து இவருக்கு எந்த அளவுக்கு அந்த காலத்துல வந்து ஒரு இந்த மன்னர்களுக்கு வந்து ஒட்டக்கூத்தர் பெருமான் மேல எந்த அளவுக்கு ஒரு பற்று இருந்திருக்கணும், அது மட்டும் இல்லாம இவர் மேல எந்த அளவுக்கு மதிப்பு இருந்திருக்கணும், செங்குந்தர்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த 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 ஒரு ஒரு சம்பவம் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்காட்டா வந்து அமையுது. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம சொந்தங்கள் வந்து பலர் வந்து நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து ஒட்ட ஒட்டக்கூத்தர் காலத்துல வந்து இந்த மாதிரி இந்த இந்த ஒட்டக்கூத்தர் பெருமான், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வீரர்கள் வாழ்ந்த காலத்துல வந்து செங்குந்தர்கள் வந்து போர் வீரர்களா மட்டும்தான் இருந்தாங்க, அரசர்களா இருக்கல அப்படின்ட்டு வந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து அறியாமையால சொல்றது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து அந்த சொந்தங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சில செங்குந்தர் மன்னர்களுடைய பெயர்கள் வந்து நான் இங்க வந்து குறிப்பிடுறேன். அது வந்து பாவூர் வீரன், பழுவை நாராயணன், கச்சிதனியன், ஒற்றியூரன், களந்தையரசன், புற்றிடங்கோட்டான், கோலாந்தகன், புலியூர் பள்ளி கொண்டான், பிணவன், கண்டியூரன், முதுகுன்றமணியன், அப்புறம் தஞ்சை வேம்பன் ஆகிய மிக முக்கியமான மன்னர்களை பத்தி ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து அவருடைய ஈட்டி எழுபது, அது மட்டும் இல்லாம வந்து காங்கேயம் நாலாயிரம் கோவை ஆகிய நூல்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவர் தவிர இந்த மன்னர்கள் தவிர இன்னும் பல மன்னர்கள் வந்து எப்படி ஆட்சி செஞ்சாங்க, இவர்களுடைய தனி சிறப்புகள் என்ன, இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து போர் திறமை கொண்டவர்கள், எப்படி வந்து எப்படி நாடுகளை கைப்பற்றினாங்க, எப்படி பல நிலப்பரப்புகளை வந்து ஆட்சி செஞ்சாங்க, இவர்களுடைய ஆட்சியின் தனி சிறப்பு, எப்படி மக்களை வந்து வழிநடத்தினாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து இவர்களுடைய நூல்கள் வந்து இவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது வந்து நம்மளுடைய வரலாற்றை வந்து இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் பல சொந்தங்கள் வந்து ஏன்னா நம்ம நம்ம ஒட்டக்கூத்தர் பெருமானை பத்தி பலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம சொந்தங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், அவரை பத்தி பேரை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா பல இளைஞர்களுக்கு வந்து அவருடைய வரலாறு தெரியாம இருந்திருக்கும். அப்படியும் இல்லாட்டி இன்னொரு பக்கம் வந்து ஒட்டக்கூத்தருடைய அஹ் ஒட்டக்கூத்தர் பெருமானுடைய பேர் கேள்விப்பட்டதாலும் ஒட்டக்கூத்தர் வந்து ஒரு செங்குந்தர் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியாம இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒட்டக்கூத்தர் பெருமானை தவிர இன்னும் பலர், அதாவது நம்மளுடைய வரலாற்றுல வந்து மறக்கப்பட்ட பலர் வந்து மன்னர்கள் இருக்காங்க, மாவீரர்கள் இருக்காங்க, பெரும் கொடைவள்ளல்கள் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம படை தளபதிகள் இருக்காங்க. இன்னும் பலர் வந்து அவர்களுடைய வரலாறு வந்து மறக்கப்பட்டது, ஒரு ப ஒரு சில ஒரு சிலரால வந்து மறைக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்னாலதான் நம்மளுடைய இனத்தின் இனத்தின் மீது இருக்க பற்று வந்து கம்மியாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய இனம் இனத்துடைய வரலாறு வந்து பலர் வந்து தெரியாம இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது வந்து நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும், செங்குந்தருடைய வரலாறு வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ முடிஞ்சளவு இந்த வீடியோ வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. ஸோ இதன் மூலமா வந்து நம்மளுடைய வரலாறு தெரியாத சொந்தங்கள் வந்து நம்மளுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முக்கியமானவர்கள், அதாவது அந்த காலத்துல வந்து ஒட்டக்கூத்தர் செய்த சேவைகள் வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு ஆயிரம் வருஷம் எட்நூறு வருஷத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய தலைவர்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய இனத்தின் பெருமைகளை வந்து உலகுக்கு பறைசாற்றிய ஒரு மிகப்பெரிய ஒருவர் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து தனி சிறப்பு வாய்ந்த ஒருத்தர் தான் வந்து ஒற்றக்கூத்தர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவர் தவிர இன்னும் பலருடைய வரலாறை வந்து தெரிஞ்சுக்கணும், இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சொந்தங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து வேற்று இனத்தவர்கள் யாராவது நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களும் வந்து நான் செங்குந்தருடைய சிறப்பு இதுதான், செங்குந்தர் வந்து இப்படிப்பட்ட மாவீரர்களா வாழ்ந்தாங்க, அவங்க வந்து தமிழுக்கு இப்படிப்பட்ட ஒரு சேவையை ஆற்றினாங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு இனம் தான் வந்து செங்குந்தர் இனம், ஒரு மாவீரர்களுடைய இனம் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவு சொந்தங்கள் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ தவிர இன்னும் பல வரலாற்று தொகுப்பு வீடியோக்களை வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கிறோம். இன்னும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொரு வாரமும். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு வந்து நிச்சயம் தேவை. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்கள் தான் வந்து மிக முக்கியமானவை. ஸோ சொந்தங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை எப்படி மேம்படுத்தலாம், இன்னும் யார் யாரை பத்தி பேசலாம், அது மட்டும் இல்லாமல் வரலாற்று தொகுப்பு வந்து இன்னும் எப்படி சிறப்பாக பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த வீடியோ இந்த சேனல் நம்ம வந்து கொடுக்குற வீடியோஸ் வந்து இன்னும் இன்னும் எப்படி குவாலிட்டி வந்து அதிகரிக்கலாம் அப்படிங்கிற வந்து உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து முடிஞ்ச அளவு எங்களுக்கு சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி நேராக டேரெக்டாக வந்து நம்மளுடைய பேஜுக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ இதன் மூலமாக வந்து இன்னும் பல வந்து பல மேம்பாடுகளை வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வரலாற்று சிறப்புகளை வந்து நம்ம சொந்தங்களுக்கு சொல்லலாம். நம்மளுடைய செங்குந்தர் சமுதாயம் வந்து எப்படி மகத்துவமான ஒரு சமுதாயம், எப்படி பெருமை வாய்ந்த ஒரு சமுதாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலைமுறைகளுக்கு, அதாவது நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இதன் மூலமா வந்து நம்மளுடைய இனத்தின் மீது இருக்க பற்று அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுடைய வரலாறு பாதுகாக்கப்படும். இளைஞர்கள் வந்து நம்மளுடைய நம்மளுடைய வரலாற்றை வந்து பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரியங்கள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நேரம் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வணக்கம்.